தமிழீழ விடுதலை புலிகளின் தடையை நீடிப்பு வரவேற்பை வெளியிட்டுள்ள இலங்கை அரசு. சுகவீன விடுமுறை போராட்டத்தில் குதிக்கவுள்ள இலங்கை ஆசிரியர் சங்கம். இன்னும் சிறிது நாட்களில் வெளிவரவுள்ள சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள். தமிழர் பகுதியில் பெண்ணின் வீட்டை அடித்து நொறுக்கிய மர்ம கும்பல். காதல் விவகாரத்தால் இளைஞனுக்கு நேர்ந்துள்ள அவலம். மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரி பணியிலிருந்து இடை நீக்கம். ஐம்பத்தேழாக உயர்ந்த பலி எண்ணிக்கை, உயிருக்கு போராடும் இருபது பேர், தமிழகத்தில் பரபரப்பு. பூச்சி மருந்து குடித்த கணவர் காதல் மனைவி எடுத்த விபரீத முடிவு. சீனாவில் குடியிருப்பு பகுதியில் திடீரென விழுந்த ராக்கெட் பாகம். ரஷ்யாவில் பயங்கர துப்பாக்கிச் சூடு, ஆறு காவல்துறை அதிகாரிகள் பலி. ஜெர்மன் நகரம் ஒன்று வாக்களித்து உறுதி செய்த விடயம், சண்டையிட்ட விலங்கு நல ஆர்வலர்கள். செங்கடலில் மீண்டும் பதற்றம். டி இருபது உலகக்கோப்பை பிறந்த மண்ணில் காட்ரிக் சரித்திரம் படைத்த ஜோர்டான். தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை தொடர ஐக்கிய ராச்சியம் எடுத்த முடிவை இலங்கை வரவேற்றுள்ளது. ஐக்கிய இராச்சியத்தின் மேல் நீதிமன்ற நீதியரசர்கள் மற்றும் இரண்டு ஓய்வு பெற்ற மூத்த ராஜதந்திரிகளின் தலைமையில் நாடாளுமன்றத்தால் அமைக்கப்பட்ட சுயாதீன நீதிமன்றமான தடை செய்யப்பட்ட அமைப்பு முறையீடுகள் ஆணைக்குழு இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளதாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் அலி சாப்ரி தெரிவித்துள்ளார். இதன்படி தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை இங்கிலாந்து தொடரும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வடகிழக்கு இலங்கையில் சுதந்திர தமிழ் அரசை உருவாக்குவதற்கு ஆதரவளிக்கும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கமே தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்குமாறு இங்கிலாந்திடம் விண்ணப்பித்ததாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் ஐக்கிய இராச்சியத்தில் தடை செய்யப்படவில்லை. அது வன்முறையற்ற வழிமுறைகளின் மூலம் அரசியல் மற்றும் கருத்தியல் நோக்கங்களை தொடர முயற்சிக்கும் காரணத்தால் அதனை அந்த நாடு தடை செய்யவில்லை என்று அவர் கூறியுள்ளார். இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளின் சர்வதேச பலியமைப்பின் அணுகுமுறையும் மூலோபாயமும் வெளிநாட்டு அரசாங்கங்களை விடுதலை புலிகளின் தடை நீக்கச் செய்வதன் மூலம் அந்த அமைப்பை புத்துயிர் பெறச் செய்வதாகும் என வெளிவிவகார அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை ஆசிரியர் சங்கம் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி நாடளாவிய ரீதியில் சுகவீன விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளது. யாழில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் தீபன் திலீசன் இதனை தெரிவித்துள்ளார்.
அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில் நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி சுகவீன விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் முடிவெடுத்துள்ளது. நாடளாவிய ரீதியில் அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை கோரியும் பெற்றோர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள சுமைகள் மற்றும் மாணவர்களுடைய போசாக்கு பிரச்சினைகள் ஆகிய கோரிக்கைகளை உள்வாங்கி குறித்த போராட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஆகையினால் எந்தவித அச்சமும் இல்லாமல் அனைத்து அதிபர் ஆசிரியர்களும் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். இந்த தொழிற்சங்க நடவடிக்கைக்கு ஏதேனும் இடையூறுகள் ஏற்படுத்தும் இடத்தில் நிச்சயம் அதற்கு எதிரான நடவடிக்கைகளை ஆசிரியர் சங்கம் எடுக்கும் என தெரிவித்தார். காப்போத்த சாதாரணதர பரீட்சை பெறுபவர்கள் எதிர்வரும் பத்து நாட்களுக்குள் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாரத்துக்குள் பரீட்சை பெறுபவர்களை வெளியிட முயற்சிப்பதாகவும் இந்த வாரத்துக்குள் முடியாவிட்டால் வாரம் முடிந்து இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு பிறகு பெறுபவர்களை வெளியிடப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பரீட்சை முடிந்து ஒன்றரை மாதங்கள் என்ற குறுகிய காலத்துக்குள் முடிவுகளை வெளியிடவிருப்பது கல்வித்துறையின் வெற்றிகரமான மைல்களில் ஒன்றாகவே பார்க்க முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் கடந்த மே மாதம் தொடங்கி மே பதினைந்தாம் திகதியே முடிவடைந்த சாதாரணதர பரீட்சையில் ஐநூற்றி இருபத்தேழு பரீட்சை நிலையங்களில் நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்டம் பச்சிலைப்பள்ளி பிரதேசத்திற்கு உட்பட்ட முகமாலை பகுதியில் இனந்தெரியாத நபர்களினால் தனிமையில் வாழ்ந்து வந்த பெண்மணி ஒருவரது வீடு அடித்து நொறுக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றிரவு பத்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த வீட்டில் தாயும் மகளும் வாழ்ந்து வந்த நிலையில் மகள் பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி கற்பதற்காக சென்றுள்ளார். இந்த நிலையில் தாயார் அருகிலுள்ள வீடொன்றில் இரவு வேளைகளில் பாதுகாப்பு கருதி உறங்குவது வழமையாக இருந்த நிலையிலேயே குறித்த வீடு அடித்து நொறுக்கப்பட்டு வீட்டின் சில பகுதிகள் தீக்கிரையாக்கப்பட்டு பெறுமதியான சொத்துக்களுக்கும் சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளன. நேற்று தாக்குதலுக்கு உள்ளானவரின் மகனது வீடும் கடந்த வருடம் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இது தொடர்பான விசாரணைகளை பளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட விநாயகபுரம் பகுதியில் இளைஞர் ஒருவரின் கை துண்டிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. காதல் விவகாரம் ஒன்றின் காரணமாக ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த சம்பவம் வழிவகுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சம்பவத்தில் விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார் தனுஜன் எனும் பதினெட்டு வயதுடைய இளைஞனின் கை துண்டாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் படுகாயமடைந்துள்ள இளைஞன் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதன்படி சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மோசடி செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு ஏறாவூர் காவல் நிலையத்தில் கடமையாற்றி வரும் காவல்துறை அதிகாரி ஒருவரை பணியிலிருந்து இடைநீக்கம் செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். புலனறுவை காவல்துறையினருக்கு வழங்கும் சன்மான பணமான எழுபத்து நான்கு லட்சம் ரூபாவை மோசடி செய்த குற்றச்சாட்டிலே இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த காவல்துறை அதிகாரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு புலனறுவை காவல் நிலையத்தில் போக்குவரத்து பிரிவில் கடமையாற்றி வந்தபோது அங்கு காவல்துறையினருக்கு சன்மானமாக வழங்கும் பணமான எழுபத்து நான்கு லட்சம் ரூபாவை மோசடி செய்துள்ள நிலையில் இடமாற்றம் பெற்று ஏறாவூர் காவல் நிலையத்தில் கடமையாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் இந்த மோசடி தொடர்பாக புலனறுவை விசேட குற்றப்புலனாய்வு விசாரணை பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வந்த நிலையில் இவரை கடந்த பதினெட்டாம் திகதி கைது செய்து புலனறுவை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு பிணையில் வெளிவந்துள்ளார். இவ்வாறு பிணையில் வெளிவந்தவரை உடனடியாக பணியிலிருந்து காவல்துறை திணைக்களம் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டவர்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்து ஏழாக உயர்ந்துள்ளது. தமிழக மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் கடந்த பதினெட்டாம் தேதி விஷச்சாராயத்தை அருந்திய பலர் உடல்நலம் மோசமாகி உயிரிழந்துள்ளனர். பின்னர் சேலம், புதுச்சேரி, விழுப்புரம் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டவர்களில் இன்னும் பலர் சிகிச்சை பலனின்றி பலியாகினர். நேற்று முன்தினம் வரை நாற்பது பேரின் உடலங்கள் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனையடுத்து நேற்று சிலரது உடல்கள் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில் விஷச்சாராயத்திற்கு பலியானவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்து ஏழாக உயர்ந்துள்ளது. மேலும் நூற்று நாற்பத்தி எட்டு பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவர்களில் இருபது பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிய வந்துள்ளது. தமிழக மாவட்டம் சேலத்தில் காதல் திருமணம் செய்த இளம் பெண்ணொருவர் தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் உள்ள தொட்டம்பட்டி பகுதியை சேர்ந்தவர் பூபாலன், வயது இருபத்தி ரெண்டு. இவரும் மேகலா வயது இருபத்தொன்று என்ற பெண்ணும் கடந்த ஓராண்டுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்துள்ளனர். இந்த நிலையில் கணவன் மனைவியிடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது பூபாலன் வீட்டிலிருந்த பூச்சிக்கொல்லி மருந்தை குடித்துள்ளார். இதனை கவனித்த உறவினர்கள் உடனடியாக அவரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை தொடங்கிய நிலையில் அவரின் மனைவி மேகலா மாயமானார்.
பல்வேறு இடங்களில் அவரை தேடிய உறவினர்கள் புறநோயாளிகள் சிகிச்சை பிரிவு கட்டிடம் அருகே அதிர்ச்சி காட்சியை கண்டனர். அங்கு மேகலா தனது துப்பட்டாவினால் மரத்தில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டிருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மேகலாவின் உடல் கைப்பற்றப்பட்டது. பின்னர் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதற்கிடையில் பூச்சிக்கொல்லும் மருந்து குடித்ததால் சிகிச்சை பெற்று வரும் பூபாலனின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகிறது. சீனா மற்றும் பிரான்ஸ் இணைந்து முதல் வானியல் செயற்கைக்கோளை விண்ணில் ஏவியுள்ளன. குறித்த செயற்கைக்கோளானது சீனாவின் தென்மேற்கு மாகாணமான சிச்சுவானில் உள்ள ஜெசாங் ஏவுதளத்திலிருந்து லாங் மார்ச் இரண்டு சி ராக்கெட்டில் ஏவப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோள் விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்டதாக சீன அதிகாரிகள் தெரிவித்த நிலையில் புறப்பட்ட சிறிது நேரத்தில் ராக்கெட்டின் ஒரு பகுதியான பூஸ்டர் மீண்டும் பூமி நோக்கி வேகமாக வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புகையை கக்கியபடி வேகமாக வந்த ராக்கெட்டின் பாகத்தை பார்த்த பொதுமக்கள் அச்சமடைந்து ஓடியதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வேகமாக பூமியை நோக்கி வந்த அந்த ராக்கெட்டின் பாகம் குடியிருப்பு பகுதியில் வீழ்ந்துள்ளது. இதனால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்தான தகவல் வெளியாகாத நிலையில் குடியிருப்புக்குள் ராக்கெட் பாகம் விழும் காணொளி சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவில் திடீரென நடந்த துப்பாக்கிச்சூடு தாக்குதலில் ஆறு காவல்துறை அதிகாரிகள் உயிரிழந்துள்ளனர். ரஷ்யாவின் தாகேஸ்தான் பகுதியில் துப்பாக்கி சுடும் தாக்குதல்கள் மூலம் காவல்துறை அதிகாரிகள் ஆறு பேர் கொல்லப்பட்டதாகவும் பன்னிரண்டு பேர் காயமடைந்ததாகவும் அந்த நாட்டின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் ஒரு தொழுகை கூடம், ஒரு ஆர்த்தடாக்ஸ் தேவாலயம் மற்றும் ஒரு காவல் நிலையத்தை இலக்கு வைத்து நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதல்களில் ஒரு பாதிரியாரும் கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கி சுடும் சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட தாக்குதல்தாரிகள் இரண்டு பேரும் சுட்டுக் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. மாகா சாகலா மற்றும் டெர்பென்ட் பகுதிகளில் துப்பாக்கிச் சூடு தாக்குதல் நடத்தியவர்களை தேடும் பணியில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கை தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக ரஷ்யாவின் தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு குழு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. அடையாளம் தெரியாத நபர்கள் யூத தொழுகை கூடம் மற்றும் தேவாலயம் மீது தானியங்கி ஆயுதங்களால் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர் என்று ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் உள்துறை அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டுள்ளது. தாக்குதலுக்கு இலக்கான யூத தொழுகை கூடம் தீயில் எரிந்தது என உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பின்னர் தாக்குதல்காரர்கள் காரில் தப்பியோடியதாக கூறப்படுகிறது. காஸ்பியன் கடலோரம் வடக்கே சுமார் நூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாகா சாகலாவில் உள்ள காவல் நிலையத்தில் பின்னர் துப்பாக்கிச் சண்டை நடந்தது என்று ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. தாகஸ்தான் என்பது தெற்கு ரஷ்யாவில் பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் வசிக்கும் பகுதியாகும்.
ஜேர்மன் நகரம் ஒன்று தங்களுக்கு அச்சுறுத்தலாக கருதும் புறாக்களை மொத்தமாக ஒழிக்க திட்டமிட்டு வாக்களித்து உறுதி செய்துள்ள நிலையில் விலங்கு நல ஆர்வலர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். உள்ளூர் ஊடகங்களில் வெளியான செய்திகளின்படி இந்த மாத தொடக்கத்தில் லின்போக்டன் டியர்லாகா நகரத்தில் நடந்த பொது வாக்கெடுப்பில் புறாக்களை அழிப்பதற்கு ஆதரவாக குடியிருப்பாளர்கள் வாக்களித்துள்ளனர். உண்மையில் புறாக்களுக்கு எதிரான சட்ட போராட்டம் என்பது பறவைகளின் கழிவுகள் தொடர்பில் எண்ணற்ற புகார்கள் எழுந்த நிலையிலேயே முன்னெடுக்கப்பட்டது என கூறப்படுகிறது. இந்த புகார்களை குடியிருப்பாளர்கள், உணவக உரிமையாளர்கள் மற்றும் சந்தை விற்பனையாளர்களே பெரும்பாலும் பதிவு செய்தனர். ஜூன் இருபதாம் தேதி வெளியான தகவலில் பொதுமக்களின் இந்த முடிவை நடைமுறைப்படுத்த வேண்டுமா என்பது குறித்து ஆலோசித்து வருவதாகவே நகர நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆனால் பொதுமக்கள் வாக்களித்துள்ள இந்த முடிவை எப்போது அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது குறித்து இதுவரை முடிவெடுக்கவில்லை என்று அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த ஆண்டு நவம்பரில் லின்பாக் நகரின் புறாக்களை கொல்ல ஒரு பால்கனர் நியமிக்கப்பட வேண்டும் என்று நகர சபை முடிவு செய்தது. புறாக்களை தன்பக்கம் ஈர்க்க செய்தது. பின்னர் அந்த பறவைகளை அவர் அப்போதே கொலை செய்வார் என்றே முடிவானது. ஆனால் இந்த விவகாரம் விலங்குகள் நல அமைப்புகளால் கடும் விமர்சனத்தை எதிர்கொண்டது. இந்த நிலையில் வியாழன் அன்று நகர மேஜர் தெரிவிக்கையில் வாக்கெடுப்பு நடைமுறைப்படுத்துவது குறித்து இந்த இறுதி ஆய்வு இன்னும் நிலுவையில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஏமனின் நிஸ்டுனுக்கு தென்கிழக்கே தொன்னூற்றி ஆறு கடல் மைல் தொலைவில் உள்ள கடற்பரப்பில் பயணித்த கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஐக்கிய ராச்சிய கடல்சார் வர்த்தக நடவடிக்கை மையம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. குறித்த தாக்குதலில் கப்பல் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் எனினும் பணியாளர்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனியர்களை ஆதரித்து காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கும் முயற்சியாக நவம்பர் மாதம் முதல் செங்கடலில் இஸ்ரேலுடன் வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள கப்பல்கள் மீது ஏமனின் ஹவுதி குழு தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் மற்றுமொரு கப்பல் தாக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கரீபியன் மண்ணில் பிறந்த இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் கிறிஸ் ஜோர்டான் அதே மண்ணில் சரித்திரம் படைத்துள்ளார். டி இருபது உலக கோப்பையில் கேட்ரிக் விக்கெட் எடுத்த முதல் இங்கிலாந்து பந்து வீச்சாளர் என்ற சாதனையை படைத்துள்ளார். அமெரிக்காவுக்கு எதிரான சூப்பர் எட்டு போட்டியில் ஜோர்டான் அலிகான், நோஸ்டுஸ் நெட்பாக் ஆகியோரை அடுத்தடுத்து பந்துகளில் வீழ்த்தினார். இதன் மூலம் ஒன்பதாவது சீசனில் பேட் கம்மின்ஸுக்கு பிறகு இந்த சாதனையை நிகழ்த்திய இரண்டாவது பந்துவீச்சாளர் என்ற பெருமையை பெற்றார் கிரேஸ் ஜோர்டான்.
சூப்பர் எட்டு போட்டிகளிலேயே இருவரும் ஹேட்ரிக் விக்கெட்டுகளை எடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் கமின்ஸ் தொடர்ந்து இரண்டு போட்டிகளில் ஹேட்ரிக் சாதனை படைத்தார். பங்களாதேசுக்கு எதிராக முதலில் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்திய கமின்ஸ் ஜூன் இருபத்தி மூன்று அன்று ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக அதே சாதனையை மீண்டும் செய்தார். இதன் மூலம் டி இருபது உலக கோப்பையில் இரண்டு ஹேட்ரிக் எடுத்த இரண்டாவது பந்துவீச்சாளர் என்ற வாசிம் அக்ரமின் சாதனையை கமின்ஸ் முறியடித்தார். இந்த மெகா டோர்னமெண்டில் ஹேட்ரிக் கோல் அடித்தவர்கள் பட்டியலில் கிரிஸ் ஜோர்டான் இணைந்துள்ளார். கிரிஸ் ஜோர்டான் கரீபிய நாடான பார்படாஸில் பிறந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.